Palak pulao எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் 7 பச்சை மிளகாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா கால் கட்டு பாலக்கீரையை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாலக்கீரையிலேருந்து பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அதை நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஒரு குக்கரில் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. அதில் வெங்காயம் ஹோல் மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நறுக்கி வச்ச வெஜிடபிள்ஸை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி அளவில் சேர்த்துக்கோங்க. இது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஊற வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்திங்கன்னா palak pulao ரெடி.